Hare Krishna. அனைவருக்கும் ஜன்மாஷ்டமி வாழ்த்துக்கள். இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஜன்மாஷ்டமி மகோத்சவம் வந்து நம்ம எல்லாம் கொண்டாட போகிறோம். கோவிலுக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பாரம்பரிய உடையை அணிஞ்சு நம்ம போகிறது ரொம்ப மகிழ்ச்சி. கிருஷ்ணருடைய கோவிலுக்கு போகிறனால திருநாமம் திலகம் போட்டுட்டு போகிறது ரொம்ப வந்து நன்மை அளிக்கும். கிருஷ்ணருக்கும் அது பிடிக்கும். ஸோ திருநாமம் போடுறது எப்படி, அந்த திலகம் அணிவது எப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு பதிவு தான். கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணியில் கோபி சந்தனம் அப்படிங்கிறது கிருஷ்ண ஜென்ம பூமியில் விளையக்கூடிய பொருள். ஸோ அங்கேயே நமக்கு கிடைக்கும். இப்படி கையில் லேசாக நீங்கள் போட்டுட்டு, இதுக்கு வந்து கம்பி கூட தேவையில்லை, அப்படியே நீங்கள் போடலாம். அவ்வளோதான். ஓம் கேசவாய நமஹ அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். சிம்பிள். ஸோ ரெண்டு லைன் இருக்குது, ரெண்டு பக்கம் ரெண்டு கோடு இருக்குது, கீழே ஒரு குறியீடு இருக்குது. என்னது இதுக்கு அர்த்தம்? இதோடைய பொருள் இரண்டு பக்கம் கிருஷ்ணருடைய திருவடி, அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த இலை வந்து துளசி. ஸோ துளசியும் கிருஷ்ணருடைய திருவடியும் வந்து அணிஞ்சிருக்கிறது தான் ஒரு பக்தருடைய அடையாளம். இது விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு திலகம் அணிஞ்சிட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்மை வந்து அளிக்கும். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நம்ம தினமும் போட முடியலனா கூட இந்த மாதிரி திலகம் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். திலகம் போட்டுட்டு நீங்கள் கோவிலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஸோ அதுக்கான பதிவு தான் இது. ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வேறு என்ன பண்ணணும்? ஸோ கிருஷ்ணரை தான் நினைக்கணும் முழுமையாக. அது ஒன்று. விரதம் வந்து இருக்கணும். ஸோ ஜன்மாஷ்டமிக்கு மறுநாள் தான் நமக்கு விருந்து, நந்த மகா உற்சவம். கிருஷ்ணர் பிறந்த அடுத்த நாள் வந்து கிருஷ்ணருடைய தந்தையான நந்த மகாராஜர் வந்து மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு பண்ணார். அப்போது ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்று வந்து ஜன்மாஷ்டமி நம்ம முழுமையாக விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு முழுமையாக விரதம் இருக்க முடியல அப்படின்னா பார்ஷியலாவது, அதாவது பாதி நேரமாவது, ஒரு 12 மணி நேரமாவது இருங்க. அணுக்கல்பா பிரசாதம்னா தானியங்கள், கீரைகள், காய்கறிகள் தவிர்த்து கிழங்கு வகை அல்லது பழங்கள், நீர் அந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. விரதம் எப்போ முடியும்? ஸோ அடுத்த நாள் அல்லது அதாவது நடுராத்திரிக்கு மேலே தான் கிருஷ்ணர் வந்து அவதரிக்கிறாரு. அதனால் நடுராத்திரி வரைக்கும் நமக்கு விரதம். ஸோ அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு தான் நீங்கள் விரதத்தை முடிக்கணும். விரதத்தை முடிக்கிற முறை எப்படி? அதாவது தானியங்கள் சாப்பிட்டா போதும். அதாவது நீங்கள் காலையில் நார்மலாக இட்லி தோசை சாப்பாடெலாம் சாப்பிட்றீங்களா, அது வந்து சாப்பிட்டீங்கனாலே விரதம் முடியுதுன்னு அர்த்தம்.
விரதம் வந்து எப்படி இருக்கணும், ஏகாதசி விரதம் அப்படின்னு நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணுங்கிறது நான் தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன், ஃப்யூச்சரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விரதம் இருக்கிறனால என்ன மாதிரி நன்மைகள்லாம் நமக்கு ஏற்படும், இது வந்து உண்மையிலே இருக்கணுமா, இதனால் இதோடைய நோக்கம் என்ன, அதுக்கு வந்து நான் தனியாக ஒரு காணொலி நான் போடுறேன். ஸோ இந்த மாதிரி திலகம் உங்களால் கையிலே போட முடியுமான்னு முயற்சி பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா அதுக்கு தனியாக கம்பியெல்லாம் விற்கிறாங்க, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு பழக பழக இந்த மாதிரி வந்துடும். அதுக்கான பதிவு தான் இது. ஸோ மீண்டும் அனைவருக்கும் ஜென்மாஷ்டமி வாழ்த்துக்கள். ஸோ ஜென்மாஷ்டமிக்கு கண்டிப்பாக கோயில் வாங்க. நம்ம சென்னையில் சென்னை இஸ்கான் டெம்பிள் பிரம்மாண்டமான சோழிங்கநல்லூர் பக்கத்தில் பிரம்மாண்டமான கோவில் இருக்குது. இல்லை உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு இல்லை கிருஷ்ணர் கோவிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு கோவிலுக்கு போங்க. ஏன்னா மற்ற நாள்லாம் நமக்கு டைம் ரொம்ப பிஸியாக இருக்கும். பட் ஜென்மாஷ்டமிக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கிருஷ்ண பக்தி நமக்குள்ளே வந்து பிறக்கணும், அதுதான் ஒரு ஜென்மாஷ்டமியோட உண்மையான நோக்கம். அன்னைக்கு பகவத்கீதை படிங்க. அன்னைக்கு வந்து நல்லா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. குறைஞ்சபட்சம் 108 முறையாவது முயற்சி பண்ணுங்க. கிருஷ்ண பக்தி நமக்குள்ள வர்ற ஒரு நாள் தான் வந்து உண்மையான ஜென்மாஷ்டமி. இதை தான் கிருஷ்ணர் நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. கிருஷ்ணர் வந்து இங்கே எதுக்காக வர்றாருன்னா நம்மளை வந்து ரட்சிக்கிறதுக்காக, அதாவது நம்ம வந்து அவரை மறந்துட்டோம், அவரை வந்து நினைவு கூர்றதுக்காக அவர் வந்து வருஷம் வருஷம் வந்து நமக்கு ரெனியூவல் மாதிரி வந்து ஞாபகப்படுத்துறாரு. எல்லா பாலிசியும் வருஷம் வருஷம் நம்ம ரெனியூவல் பண்ணுறோம். அந்த மாதிரி இந்த கிருஷ்ண பக்தி நம்ம மறந்துட்டோம் டோட்டலாக. இதை நம்ம திருப்பி வந்து முறைப்படி வந்து பயிற்சி பண்ணி திருப்பி வந்து இறைவனுடைய திருநாட்டிற்கு, அதாவது கிருஷ்ணனுடைய லோகத்துக்கு திரும்ப போகிறதுக்கான ஒரு பயிற்சி முறை தான் அந்த கிருஷ்ண பக்தி. அது எப்படின்னா கிருஷ்ணர் மேலே முழுமையாக அன்பு செலுத்துகிற விதத்து மூலியமா எளிமையாக நீங்கள் அவரை வந்து அணுக முடியும். இது வந்து நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி யார் கட்டாயப்படுத்தியும் பண்ணக்கூடாது. இது வந்து நேச்சுரலாகவே நமக்கு வந்து வரணும். ஏன்னா இது ஒரு உண்மையான அன்பு செலுத்துகிற ஒரு முறை. இதை கட்டாயப்படுத்தி நீங்கள் யாரும் பண்ண வேண்டாம். பகவத்கீதை படிக்கிறதோ, இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் பண்ணுறதோ, இல்லை இந்த திலகம் போடுறதோ, துளசி மாலை போடுறதோ, இதெல்லாம் நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ, உங்களுக்கு இது எப்போ வந்து போடணும்னு தோணுதோ அன்னைக்கு வந்து நீங்கள் போட்டு இதை வந்து முறைப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பட் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து இதை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி இந்த கிருஷ்ண பக்தி. இந்த ஜென்மாஷ்டமி வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த ஜென்மாஷ்டமியிலிருந்து நம்ம வந்து அட்லீஸ்ட் ஆரம்பிப்போம். போன வருஷம் நம்ம எந்த லெவலில் இருந்தோம், இந்த வருஷம் நம்ம எந்த லெவலில் இருக்கோம், இந்த ஆன்மீக பயிற்சியில் வருஷம் வருஷம் நம்ம வந்து இது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா? ஏன்னா எந்த ஒரு வேலைக்கு போனாலும் நம்ம போன வருஷம் வாங்கின சம்பளத்தை இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அதோட அதிகமாக தான் பலன் வந்து அதிகமாக இருக்கணும், நமக்கு வந்து சேலரி அதிகமாக இருக்கணும். எந்த லைஃப்பில் எந்த ஒரு ஸ்டெப்பாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த கிருஷ்ண பக்தியிலையும் நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும்னு அந்த இறைவன் வந்து எதிர்பார்க்குறாரு. அதை நம்ம வந்து அவருக்கு வந்து கரெக்டாக வந்து பே பண்ணணும். அதனால தான் இந்த ஜென்மாஷ்டமிக்கான ஒரு சிறப்பான ஒரு காணொலி. ஸோ நிறைய ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. Kānchi Gauravani சார்பாக எல்லாருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். 30,000 சொந்தங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும், ஸோ 18,000 சொந்தங்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் வந்து கிட்டத்தட்ட 8,000 சொந்தங்கள் வந்து யூடியூப்லேயும் வந்திருக்கீங்க. அதுக்கு நாங்கள் வந்து இந்த ஜென்மாஷ்டமி டயத்தில் வந்து நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் இல்லை. Kānchi Gauravani சேனலுடைய இவ்வளோ வளர்ச்சிக்கும் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்து மெயின் காரணம். இவ்வளோ கோவில்களுக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் வந்து ஒரு எந்தூசியாசம், ஒரு உற்சாகம் வந்து கொடுத்தீங்க. உங்களுடைய வார்த்தைகள் தான். அதை தொடர்ந்து நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த Kānchi Gauravani குழு. ஸோ மீண்டும் நாங்கள் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அனைவருக்கும் ஜென்மாஷ்டமி வாழ்த்துக்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா.